இவங்களெல்லாம் எப்போ மாட்டுவான், எப்போ அடிக்கலாம் அப்படின்னு காத்துன்றக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் விருச்சிகம் தான். அது என்னமோ விருச்சிக ராசி மேலே பொதுவாகவே நிறைய எதிர்ப்புகள், நிறைய பழிகள், எத்தனை கமெண்ட் உயிர் மட்டும்தான் இருக்குன்னு வந்திருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த முக்கியமான 6 பாயிண்ட் இப்போ நான் விருச்சிக ராசிக்கு சொல்ல போகிறேன். இது வந்து உங்கள் லைஃப்பை பூம் பண்ண போகிறது. இவங்களுக்குன்னு மட்டும் எங்கிருந்து தேடி வருவாங்கன்னு தெரியாது. அவ்வளோ அளவுக்கு எதிரிகள் வந்து சுற்றி சுற்றி கண்ணுக்கே தெரியாத எதிரிகள் பல பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. முக்காவாசி பேருக்கு வந்து லைஃப்பை வந்து மாற்றுறதுங்கிறது இந்த 2.5 வருஷம் தான். அத்தனை ரிலேஷன்ஷிப்பும் டேமேஜ் ஆயிருக்கும், அத்தனை நண்பர்களும் எதிரியாக இருப்பாங்க, இவங்க ஊரை விட்டே தள்ளி வச்சிருப்பாங்க.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
விருச்சிக ராசிக்கான சனி பயிற்சி பலன்கள் சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது அசாதாரணமான ஆட்கள் யாரா கேட்டிங்கன்னா விருச்சிகம் தான். அதாவது 2-3 இடங்களை நம்ம மறுபடியும் சொல்லியிருக்கோம். உங்கள் லைஃப்பில் இவங்களெல்லாம் எப்போ மாட்டுவான், எப்போ அடிக்கலாம் அப்படின்னு காத்துன்றக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் விருச்சிகம் தான். அது என்னமோ விருச்சிக ராசி மேலே பொதுவாகவே நிறைய எதிர்ப்புகள், நிறைய பழிகள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவங்க தான் கடுமையான சுமைகளை தாங்கக்கூடிய சுமை தாங்கி, இடி தாங்கி. விருச்சிக ராசி பிறந்திருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் பாருங்கள், எத்தனை பேருடைய சுமைகளை இவங்க தாங்குவாங்கன்னு தெரியுமா? ஆனால் இவங்களுக்கான மரியாதை மட்டும் எப்போவுமே கிடைக்காது. அஷ்டமத்து காலபுருஷனுக்கு அஷ்டமஸ்தானம். அதாவது எப்படி சொல்லலாம்னா, லாஸ்ட் ஒரு 2.5 வருஷம் 3 வருஷத்தில் எத்தனை கமெண்ட் உயிர் மட்டும்தான் இருக்குன்னு வந்திருக்கும்னு எனக்கு தெரியும். நேயர்களே நான் பார்த்துட்டு இருக்கேன். I know your pain, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன விஷயம்னு கேட்டால், விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அந்த இடத்துக்குரிய சூழல்கள் இப்போ ஆரம்பிச்செடுத்துன்னே சொல்லலாம். ஏன் நல்லது நடக்கும் விருச்சிக ராசிக்கு, நீங்கள் எப்படி நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நிறைய பேருக்கு விஷயம் என்னன்னு தெரியாதுன்னா, டெக்னிக்காலிட்டிஸுங்கிறது differs from man to man. எல்லா அஸ்ட்ராலஜரும் ஒரே பார்வையில் பார்ப்பாங்க. ஆனால் ரியாலிட்டி தன்னுடைய ஜாதகம் தான் வேலை செய்யும். அந்த முக்கியமான 6 பாயிண்ட் இப்போ நான் விருச்சிக ராசிக்கு சொல்ல போகிறேன். இது வந்து உங்கள் லைஃப்பை பூம் பண்ண போகிறது.
விருச்சிக ராசி, கடக ராசி, மீன ராசி, இந்த இடத்துல உங்களோட ஜாதக நோட் புக் எடுத்து பார்த்தா கூட தெரியும். அந்த இடத்துல உங்களுக்கு குரு இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் புது தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடைய போகிறதுன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அருமையான வீடு கட்டக்கூடிய பிராப்தம், பெண் மூலியமான பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல புதன் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கடனை க்ளோஸ் பண்ணுவீங்க, இன்னொரு இடத்த மாற்றுவீங்க, புது தொழில், புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும்னு அர்த்தம். அந்த இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா நிலப்புலன்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு தீர்வுக்கு வரப்போகிறதுன்னு அர்த்தம். அண்ணன் தம்பி மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள், இதெல்லாம் பிரச்சனை சால்வ் ஆக போகிறதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு பெரிய பதவிகள் வந்து கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆங்கிள்லையும் ஒரு ஒரு பலன்கள் பேசிக்கலாக பயங்கரமாக மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் நீங்கள்லாம் நினச்சிருக்கிற மாதிரி அஞ்சாம் இடத்துல சனி வந்தால் காலி முடிஞ்சதுன்னெலாம் கிடையவே கிடையாது. ஜாதகம்தான் பேசும். ஜாதகத்தில் எந்த லெவலில், எந்த ஆங்கிளில், எந்த கிரகம் எந்த டிகிரியில் நிற்குதோ அதுதான் உங்கள் லைஃப். அதனால் கோச்சாரர் பலன்களை பார்த்து விருச்சிகராசி நண்பர்கள் தயவுசெய்து ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை, அவ்வளோதான். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி போய் உட்காரும்போது தான் பல பேருக்கு பூர்வீக சொத்தே வந்து சேரும். பல பேர் வீடு வைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நல்ல பார்ட்டி வருவாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஏதாவது ஒன்று பூத்து கிளம்பி விட்டுருவான். இவங்களுக்குன்னு மட்டும் எங்கிருந்து தேடி வருவாங்கன்னு தெரியாது. அவ்வளோ அளவுக்கு எதிரிகள் வந்து சுற்றி சுற்றி கண்ணுக்கே தெரியாத எதிரிகள் பல பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த இடம் வித்துரும், அந்த நிலம் வித்துரும், அதனால பணம் வரும். பணம் வந்தால் இவங்க ஊதாரித்தனமாக செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அஞ்சாம் இடம்னா கடன் அடைத்தல் அப்படின்னு பேர். அஞ்சாம் இடத்துக்குரிய ஸ்தானத்தில் சனி வரும்பொழுதுதான் உங்கள் அப்பா வாங்கியிருக்கக்கூடிய கர்ம கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, ஒரு கடனாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக அடைக்கக்கூடிய பிராப்தங்கிறது கண்டிப்பாக வர்றது. குழந்தைகளுக்காக புதிய விஷயங்கள் பண்ணுறது, குழந்தை பிறப்பு ஏற்படுறது, குழந்தைகள் பெரிய மனுஷியாகிறது, குழந்தைகளுக்கு நல்ல காரியம் செய்வது, புது விஷயத்தை ஆரம்பிக்கிறது, கலை கல்விகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம். இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் மாறி மாறி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறது டவுட்டு கிடையாது. Biggest benefit. அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துக்கு, 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்கள் நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு லாபம், மூத்தவங்க மூலியமாக ஒரு லாபம். யாரெல்லாம் வந்து சங்கம், சமூகம், சட்டமன்றம், ஒரு குழு, ஒரு கிளப்பு, அசோசியேஷன், அப்பார்ட்மெண்ட், இந்த மாதிரி எதில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தலைவர் ஆகக்கூடிய, செயலாளர் ஆகக்கூடிய, தளபதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும்னு சொல்லலாம். ரெண்டாவது ஏழாம் இடத்துக்குரிய ஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோடைய பெயரில் கண்டிப்பாக ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கலாம். இல்லை வாழ்க்கை துணைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம், அவங்க ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கலாம், அதற்கு நீங்கள் பக்க பலமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கலாக ஏற்படும். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்குரிய அம்சங்களில் சனி பார்வை இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க.
எப்படி வீட்டில் ஒரு பெரிய நல்ல காரியம் நடக்கிறது, வீட்டில் உங்கள் வீட்டில் எல்லாம் முன்னோர்கள்லாம் சேர்ந்து கட்டக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் கும்பாபிஷேகம் செய்யணும், அந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் போவேனான்னு கேட்டால் நீங்கள் தான் முன்னிருந்து அந்த விஷயத்தை முடிக்க போகிறீங்க. இதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு தனுசு ராசி. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆங்கிளில் உங்களுக்கு பல பிரச்சனைகள் கண்டிப்பாக முடிவுக்கு வருகிறதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்துக்குரிய ஒரு செய்தி. அதனால் நிறைய பேருக்கு, முக்காவாசி பேருக்கு வந்து லைஃப்பை வந்து மாற்றுறதுங்கிறது இந்த 2.5 வருஷம்தான். அதனால் பல பேருக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியிலேருந்து நீங்கள் வெளியே வர்றீங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். எல்லாருமே கை தட்டிக்கலாம், இன்னொன்று காலரை தூக்கி போட்டுக்கலாம். அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இதெல்லாம் வந்து வச்சு செஞ்சதுன்னே சொல்லலாம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அர்த்தாஷ்டம சனினா என்ன அர்த்தம்னா, அஷ்டமத்தில் பாதி அத்தனை ரிலேஷன்ஷிப்பும் டேமேஜ் ஆயிருக்கும், அத்தனை நண்பர்களும் எதிரியாக இருப்பாங்க, இவங்க ஊரை விட்டே தள்ளி வச்சுருப்பாங்க. நிறைய பழைய கிராமப்புறங்கள்லையும் பழைய திரைப்படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது பெரிய தப்பு பண்ணாங்கன்னா இவங்களெல்லாம் ஊரை விட்டு தள்ளி வை அப்படின்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவங்களெல்லாம் தூக்கி ஊரை விட்டு தள்ளி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் தைரியமாக சொல்லலாம், நான் வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி தைரியமாக நீங்கள் நிறையா உறக்க சொல்லக்கூடிய டைமிங் வந்துடுது. ஆனால் நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் அஞ்ச வேண்டியதில்லை. நிறைய கமிஷன் கிடைக்கும், நிறைய புரோக்கரேஜ் கிளியர் பண்ணுவீங்க, கலைகள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ பேசிக்கலி டைம் பீரியடுங்கிறது சூப்பராக இருக்கும். இப்போ அத்தனை பேரும் உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் அத்தனை பேரும் உங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க, உங்கள் மனைவியோடைய அம்மா அப்பா இருப்பாங்க, பசங்களாக இருப்பாங்க, சித்தப்பா பசங்களாக இருப்பாங்க. வீடே அப்படியே கல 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 கலன்னு இருக்கும். விருச்சிகம் பிறந்த வீட்டில் அடுத்த 2.5 வருஷத்தில் மினிமம் 2லேருந்து 3 குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு பிறகுதோ இல்லையோ பக்கத்து வீட்டில் அத்தனை பேருக்கு நடக்கும். ஐ மீன் அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ டைமிங் வந்து ரொம்ப ஆப்வியஸாக சொல்லலாம், விருச்சிகத்துக்கு ரொம்ப நன்னா இருக்குன்னே சொல்லலாம். சந்தோஷத்தின் அடிப்படையிலும் சரி, பொருளாதாரத்தின் அடிப்படையிலும் சரி, 85% அற்புதமாக இருக்கக்கூடிய ராசி விருச்சிகம்.
விருச்சிக ராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
சத்யநாராயண சுவாமி பூஜை, இது வந்து யாருக்கும் பெருசாக தெரியாது. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது பலவிதமான கர்ம தோஷங்களை நிவர்த்தி செய்யும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, 5ஆம் இடத்துல வந்து சனி உட்காரும் பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும், அதில் தோஷங்களும் கொடுக்கும். தெரிஞ்சும் தெரியாமலேயோ வீட்டில் செய்யக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்போ அந்த வீட்டில் செய்யக்கூடிய சத்யநாராயண சுவாமி பூஜையில் கண்டிப்பாக கழியும் அப்படிங்கிறது எனக்கு டவுட் இல்லை.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thanks.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறைய எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.